அப்ப இந்த நாளில கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். அவர் இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நாளில நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை தியானிக்க போகிறோம். ஆமென். What are we going to meditate today? What is the topic that we are going to meditate today? God is, சத்தமா குட் சொல்லுங்க. God is, ஏய் நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்டா குட். ஏய் நல்லா இருக்கிறியான்னு சொன்னா என்ன குட்னு வைக்கிறேன்னு சொன்னா அப்படிதான் இன்னைக்கு பிள்ளைங்க இருக்காங்க. குட் அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்மெல்லாம் ஆண்டவர்கள் குட் அப்படின்னு சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் தேவன் எப்படி இருக்கிறவர்? நல்லவர். சத்தமா ஒரு ஹல்லேலூயா. எல்லாரும் நல்லவர் சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். கர்த்தர் ரொம்ப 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 நல்லவர் அப்படி சொல்லுங்களா? வரலையா சொல்லுங்களா? கர்த்தர் பாருங்க. அப்ப ஆண்டவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சில குணாதிசயங்களை சொல்ல வருகிறேன். இப்ப பாருங்க, வேதம் சொல்கிறது சங்கீதம் 25, Psalm 25 verse 8. Let us turn our Bibles to Psalm 25 verse 8.
கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார்.
அவர் உத்தமருமாய் இருக்கிறார்.
ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார்.
ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். Therefore he teaches sinners the way. Because God is a good God and God is an upright God, he shows, he teaches the way that is our Lord Jesus, to all the sinners. Hallelujah. So we need to understand our God is a God who is not casting out all the sinners, but he teaches His way to the sinners. Hallelujah. விசுவாசிகள் நம்மெல்லாம் என்ன செய்வோம்? ஐயோ பாவி, பாவியை கண்டா என்ன உடனே தூர விலகு, ஏதோ துன்மார்க்கனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தூர விலகுன்னு சொல்லிடுவோம். அதை பாவிகளுக்கு நம்ம என்ன நல்ல காரியம் சொல்லிக் கொடுக்க மாட்டோம். அவன் நம்மளை பாவியை ஆக்கிடுவான் அப்படின்னு ஒரு நம்மிலேயே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை. எப்படி அவன் பாவி நம்மளை எப்படி ஆக்கிடுவானா, அவன் நம்மளை பாவி ஆக்கிடுவான். எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்குது? நம்பிக்கை இருக்குதா? நிறைய பேர் அப்படிதான். எங்க அங்க போனீங்களா அவன் நம்மளையும் கெடுத்துருவான். அப்ப உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். ஹல்லேலூயா. எந்த வழியை தெரிவிக்கிறார்? அவர் சத்திய மார்க்கத்தின் வழியை தெரிவிக்கிறார். God teaches the way, the way that leads them to heaven. Amen. So we need to understand, if we are God's children, if we follow God's path, we need to teach other people the right way. Hallelujah. நம்முடைய வாழ்க்கையில நல்ல வழியை நம்ம என்ன செய்யணும்? பிறருக்கு போதிக்க வேண்டும். பிறருக்கு போதிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகள் உயர்ந்தவைகள். எப்படி இருக்கிறதா? பூமிக்கு வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகள் உயர்ந்தவைகள் என்று சொல்கிறார். உங்களுடைய வழிகள் ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு பிறகு உங்களுக்கு தெரிவதில்லை. You will not know what is beyond the limitations in your way, but God knows your way beyond the limitations of your human understanding. அப்ப அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உங்களுக்கு வழி அப்படின்னா இங்க போங்க, அது வரை போங்க, அதுக்கு பிறகு என்னன்னு எனக்கு தெரியாது. அது வரைக்கும் ஒரு என்ன தெரியுது, அது வரைக்கும் கொஞ்சம் உயரமா தெரியுது, ஒரு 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 கம்பம் இருக்குது, ஒரு கடை இருக்குது, அதுதான் தெரியுது. அதுக்கு பிறகு என்ன தெரியாது, அது தெரியாது, நம்ம வழி இல்லாமல் விட்டுறோம். ஆனா அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் every human being in their spiritual life, they have limitations to understand the way that God has already planned for them. Are you with me? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் ஒரு அளவிற்கு தான் நம்முடைய வழி எவ்வளவு இருக்கிறது, என்ன முறையில இருக்கிறது என்பதை நாம அறிந்து கொண்டு நம்ம திட்டமிடுகிறோம்.
ஆனால் தேவன் நம்முடைய திட்டத்திற்கு மேலாக, நம்முடைய புத்திக்கு மேலாக, நம்முடைய அறிவிற்கு மேலாக அவருடைய வழிகள் உயர்ந்தவைகளாக இருக்கின்றன. ஹல்லேலூயா. காரணம், அவர் உயர்ந்த தேவன். ஹல்லேலூயா. அவர் உயர்ந்த தேவனாய் இருக்கிறதுனால உங்களுக்கும் எனக்கும் உயர்ந்த வழிகளை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஒரு காலத்தில் பாவிகளாக இருந்தது உண்மைதான். நம்மை ரட்சிப்பின் வழிக்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்தினார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் பார்க்கும் பொழுது இந்த ரட்சிப்பின் வழியை போதிக்கிறவர்கள் வந்த அந்த காரியத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அப்ப உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நிலைமைக்கு நம்ம வரோம் அப்படின்னா நமக்கு வழிகாட்டுகிறது நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. உலக பிரகாரமாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டி இருக்கலாம். Your human friends, your friends around you might have shown you certain ways for you to follow to come to America, to study computer science or to study certain important subjects that will help you to go further in your life. That is the human teaching. But God will teach you beyond your human understanding, beyond your human comprehension, so that you will not stop there, but you will go further. Hallelujah. ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒரு அளவுக்கு தான் நம்முடைய மனுஷர்கள் சொல்லி தருவாங்க. சொல்லுவாங்க, ஏங்க எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதாங்க, நீங்கள் இதை படிச்சீங்கன்னா முன்னேறுவீங்க, இதை படித்தா நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ கடந்த நாட்களில் ஒரு பையன் படிக்கிறதுக்கு என்ன பாடம் படிக்கிறது முயற்சி பண்ணுறான்னு கேட்டோம். அவன் சில பாடங்களை சொன்னான். ஏன்னா ஒரு பாடத்தை சொன்னால் அந்த பாடம் தப்புன்னு நினைக்காதீங்க. அப்போ நான் கேட்டேன், அந்த பாடம் படித்தா நிறைய வேலை வாய்ப்பு உண்டா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதாவது ஒன்று படித்தா, ஏதாவது ஒன்று நம்ம செய்தால் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழி உண்டான்னு நம்ம பார்க்குறோம். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம மேலும் படித்தால் நமக்கு ஆண்டவரை நெருங்கி சேர வாய்ப்பு உண்டான்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க, தேடுறீங்க? ஒரு அளவிலேயே சொல்லுங்க. ஆமென். அங்கே அந்த பாஸ்டரையா மாத்திரம் தான் சொல்றாரு. ஏன்னா நான் ஒரு பாஸ்டரையா, நாங்கள் ரெண்டு கை வைத்தணும்ல. ஆமென். வேற யாருக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு ஒரு வாஞ்சை இருக்காங்க, இருக்கணும். இல்லைன்னா இன்னைக்கு கூட ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளையாக ஆவிக்குரிய வழியில நான் வளர விரும்புகிறேன். ஒரு வழியா சொல்லுவோமா? மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினாலே அவனுக்கு லாபம் என்ன அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு இல்லையா? உலகத்துல அந்த ஐஸ்வர்யாவான் சொல்கிறான், எனக்கு பெரிய ஒரு I have a big barn, I have a lot of grains that I could not keep inside the barn. So I am going to break the walls and expand this big barn and keep all the grains inside. And I am going to be so happy. I am going to relax. I will not go to work. I will enjoy my wealth. That's what he was thinking.
But that day, the same day, Jesus or God asked him, what will happen if your soul is been taken tonight? உன்னுடைய ஆத்மா இந்த இரவிலே எடுத்துக்கொள்ளப்பட்டால் உன்னுடைய நித்தியத்தை நீ எங்கே கழிப்பாய் அப்படின்னு கேட்டார். கேட்டாரா இல்லையா? கேட்டாரா இல்லையா? அப்போ அந்த மனுஷனுடைய வழி என்ன? அவனுடைய வழியெல்லாம் என்ன? அந்த பானை பெருசா, அந்த களஞ்சியத்தை பெருசு பண்ணணும், அந்த களஞ்சியத்தில் நிறைய சேர்த்து வைக்கணும், இன்னும் நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், இன்னும் நிறைய முதல் கொண்டு வரணும் அப்படிதான் அவனுடைய எண்ணம். நல்ல விஷயம், வேண்டான்னு சொல்லலை. அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்கு மேல ஒண்ணு இருக்குது, நம்முடைய ஆத்துமா அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதை நம்ம என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் யாரை தேடணும்? ஆண்டவர் யாருக்கு வழியை தெரிவிக்கிறார்? பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில அந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மதிகேடனே அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப உலக பிரகாரமான காரியங்களையே நினைத்து கொண்டிருக்கிற மனுஷனுடைய உள்ளத்தை ஆண்டவர் எப்படி சொல்லுகிறாரு? எப்படி சொல்லுகிறாரு? அப்படிதான் சொல்றார். ஆமா, அதனால நீங்களும் நானும் தேவனுடைய வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசிக்கிற வழியா சொல்லுங்க. நம்ம ரட்சிக்கப்பட்டது உண்மைதான், நம்ம ஞானஸ்நானம் பெற்றது உண்மைதான், நம்ம ஒரு என்னது பரிசுத்த ஆவியை பெற்றது உண்மைதான். நீங்க போற நல்ல சர்ச்சுக்கு தான் போவீங்களா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதோடு நின்று விடக்கூடாது. கர்த்தருடைய வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வழிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, 73ஆம் சங்கீதம் முதலாம் வசனம்.
சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
ஆமென். சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலர்களுக்கு தேவன் எப்படி இருக்காரு? நல்லவர். அப்ப முதலாவது நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்? நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கணும். பார்த்து பார்த்து சொல்லுங்க, சுத்தமா இருக்கணும். வீட்டுல மாத்திரம் இல்ல, இருதயத்திலையும். ஆமென். அப்ப நம்முடைய வாழ்க்கையில சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார். அப்ப இந்த உலகத்துல பாருங்க, இன்னைக்கு வாசித்த சங்கீதத்துல 51ஆம் சங்கீதத்துல ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு மெசேஜில் வந்துருச்சா? ஒர்ஷிப்ல வந்துருச்சா? முதலாவது சங்கீதம் 51ஆம் சங்கீதம் வாசிச்சோம் இல்லையா? 10வது வசனம், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில சுத்த இருதயம் எப்படி வரும்? நம்முடைய தினமும் ஜெபிக்கிற பொழுது தேவனிடத்துல ஆண்டவரே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று சொல்ல வேண்டும். Create in me a clean heart, O God. இந்த பாட்டு எத்தனை பேருக்கு தெரியும்?
Create in me a clean heart, O God, and renew a steadfast spirit within me. So we need to pray God that God should create a new clean heart. New clean heart. அப்படின்னு சொன்ன clean heart என்ன? நியூனா என்ன அர்த்தம்? நவமான இருதயம். எரேமியாவில் சொல்லும் பொழுது, மன்னிக்கவும், எசேக்கியேலில் சொல்லும் பொழுது, நான் நவமான இருதயத்தையும் நவமான ஆவியையும் நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். அப்ப God can create a clean heart. God can create a new heart. So any man who is in Christ is a new creation. So when you become a child of God, you should understand and you should pray that God, oh God, create in me a new or clean heart. Give me a new heart. அந்த வசனம் எடுத்தீங்களாமா? ஆ
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வசனத்தை கொஞ்சம் சொல்லிடுங்களா?
Ezekiel 36:26.
எசேக்கியேல் 36:26 அந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா என்ன சொல்லப்படுகிறது? அங்கேயும் பாருங்க, இங்கேயும் நவமான இருதயத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆனா சங்கீதம் 51:10 வாசித்த பொழுது என்ன சொல்லப்பட்டது? என்ன பொழுது என்னது என்ன வாசிக்கிறோம் அதுல? நான் 51:10
சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என்
ஆ ஆ ஆவியை, நிலைவரமான ஆவியை அப்படின்னு வாசிக்கிறோம். அப்போ ஆவியும் இருதயமும் இணைக்கப்படுகின்றது. இந்த இருதயத்தை எப்படி நம்ம சுத்திகரிக்க முடியும்? ஆவியானவரால தான் சுத்திகரிக்க முடியும். அல்லேலூயா. இந்த ஆவியை இந்த இருதயத்தை சுத்திகரிப்பதற்கோ, அந்த இருதயத்தை சுத்தமான இருதயமாய் மாற்றுவதற்கோ கார்டியாலஜிஸ்ட போனா செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஆமென். ஆவியானவரால தான் முடியும். அதனால தான் அடுத்த 36:26 எசேக்கியேல்ல வாசிக்கும் பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது என்ன? அங்கேயும் நவமான ஆவியை வாசிப்போமா?
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து
நவமான இருதயத்தை கொடுத்து,
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு.
ஒரு நிமிஷம் போதும், ஒரு நிமிஷம் இல்லைங்க. I will give you a new heart and put a new spirit within you. So when the Holy Spirit comes in you, it takes over the human spirit and makes our heart clean.
கொஞ்சம் கவனிங்களேன், உங்களுக்கு தான் இங்கிலீஷ்ல பேசுறேன். இப்ப பாருங்க, when the Holy Spirit comes in your heart, He makes a new heart and He cleans the old heart into a new heart. That is why everywhere the heart is mentioned, the Spirit is mentioned also. That is why the Word of God says, when the Holy Spirit comes in you, and He will take the heart of stone out of your flesh and give you a heart of flesh. அதாவது சதையான இருதயம்னா என்னது? இருதயத்தை பாரு, கல்லான இருதயம், அசைய மாட்டேங்கிறானே, எப்படி இருக்குது, இறக்கமே இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி இல்லாம கொஞ்சம் நல்ல இலகுன மனசு. இலகுன மனசுனா கல் இலகுமா? கல் என்ன இலகுன மனசு நான் என்ன அர்த்தம்? அந்த கல் இலக முடியாது, சதையானது இலகும். அதனால தான் அப்படி சொல்றது நம்ம. அப்போ இதெல்லாம் நம்ம கலோக்கியலாக பேசுகிற வார்த்தைகள். ஆனால் நமக்கு ஆவியானவர் சொல்லுகிறாரு. அப்போ ஆண்டவர் சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். அப்ப இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நல்லவர்களா இருக்கணும்னா முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்? சுத்த இருதயம். அப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராவது ஒரு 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 கல்லான இருதயம் உள்ளவர்களுக்கு நீங்க உதவி செய் நல்லவங்களா இருக்க முடியுமா? கல்லான இருதயம் உள்ள ஒரு மனுஷனுக்கு நீங்க நல்லவங்களாக இருப்பீங்களா? இருப்பீங்களா? மாட்டோம், நம்ம மாட்டோம் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகள் அதை கொஞ்சம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கல்லான இருதயம் உள்ள மனிதர்களை பார்க்கும்போது நமக்கு என்ன செய்யணும்? அவங்கக்கிட்ட நெருங்கணுமே தோணாது. ஆனால் ஜெபிக்கணும். அவங்களுக்காக என்ன செய்யணும்? அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, எங்களுடைய இந்த வசனம், கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போடுங்க, சதையான இருதயத்தை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேணும். ஜெபிக்கலாமா? ஜெபிக்க கூடாதா? பாவி எப்படினாலும் கெட்டு போகட்டும் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா? மாட்டோம். ஏன்னா முதல் வசனம் சொல்லிடுச்சுல, பாவிகளுக்கு வழியை சொல்லிக் கொடுக்க தானே நம்மளை கர்த்தர் நல்லவர்னு சொல்றாரு. வர சொல்லுங்க. அப்போ நம்ம சுத்த இருதயம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அந்த சுத்த இருதயமும் தேவ ஆவியும் இணைந்து செயல்பட பொழுதுதான் அது உண்மையாக ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கொண்டு வருகிற ஒரு மனிதனாக நம்மை மாற்றுகிறது. The Holy Spirit and the clean heart works together and work together and make us a new man so that we can be a new creation. Hallelujah. நான் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பதாக எப்படி இருந்தேனோ அப்படியே ரட்சிக்கப்பட்ட பின்பு நான் இருந்தேன்னா நான் புது சிருஷ்டியா இல்லை. ஆமென். சோ நான் என்ன சொல்ல வரேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஆள்களை பார்த்தா நம்ம என்ன செய்யணும்? டாபிக் வந்துடுவேன் மறுபடியும். நம்ம ஜெபிக்கணும், அவங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பை ஆண்டவரத்தில் கேட்கணும், போய் பேசணும். ஒரு ஆளியா சொல்லுங்க. அப்ப பாவிகளுக்கு நம்ம வழியை தெரிவிக்கிறது சுவிசேஷம். ஒவ்வொரு மனுஷனுடைய தலையாய கடமை. ஆமீன். என்னுடைய தலையாய கடமை போல உங்கள் எல்லாருக்கும் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கணும். கொஞ்சம் பேர் இப்போ இந்த எவ்வளோ சீக்கிரம் ஊருக்கு போகலான்னு நான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். பஸ் இந்த டிக்கெட்டை வேறு அவர் லேட்டாக போட்டு விட்டார், என்ன செய்கிறது அப்படின்னு கொஞ்சம் அப்படி யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. மூன்றாவது தம்பி இன்னைக்கு எடுத்த எல்லாமே அதுதான், மன்னிக்கிறவர்னு சொல்லிட்டாரு. பாருங்க, 86ஆம் சங்கீதம் 5வது வசனம். இதெல்லாம் நான் ஏற்கனவே எழுதிட்டு வந்த வசனங்கள், நான் ஒன்றும் இங்கே வர்ஷிப்பில் உட்காந்து எழுத கிடையாது. 86ஆம் சங்கீதம் 5வது வசனம்.
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும்
ஆண்டவரே நீர் நல்லவரும் அவர் மன்னிக்கிறவர்,
உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
கிருபை மிகுந்தவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை மன்னிக்க வேண்டுமானால் அவர் கிருபை உள்ளவராக இருக்க வேண்டும். அதுதான் சொல்லப்படுகிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். அவர் நல்லவர். ஹல்லேலூயா. அவர் நல்லவர். அவர் அவர் என்ன செய்கிறாரு? நம்மளை மன்னிக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய மனைவியையும் பிள்ளைகளையும் அவர் எடுத்துட்டு போகல. ஆனா என்ன செய்கிறாரு? நமக்கு கிருபையினால எல்லாவற்றையும் இறங்குகிறார். இன்றைக்கு ஒரு பகுதியை வாசிச்சாங்க. அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்பவில்லை. அந்த எஜமான் கடன் கொடுத்த அந்த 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 கடன் வாங்கின மனுஷனுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் நான் கொண்டு போறேன், நீ கடன் கொடுத்த பிறகுதான் நான் தருவேன் அப்படின்னு சொல்றான் இல்லைங்களா? எத்தனை பேர் அந்த பேசேஜை கவனிச்சிங்க? பிரதர் டேனியல் வாசித்த பகுதிக்கெல்லாம் கேட்டீங்களா? எத்தனை பேர் கேட்டீங்க? ஆமாம், கேட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போலதான் பழைய ஏற்பாடுல நடந்தது. நீங்க நெகேமியாவின் புஸ்தகத்தை படிக்கும் பொழுது நம்ம bible ஸ்டடியில் படிச்சிருக்கிறோம், அதை பற்றி பிறகு பேசலாம். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த யூதர்கள் கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனெல்லாம் அடைக்க முடியாததுனால அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன, பிள்ளைகளையும் மனைவிமார்களையும் பணயம் வைத்து விடுவார்கள். பணயம் வைத்து விடுவார்கள். It was a practice when somebody borrows money, if they are not able to pay it off, it was the custom that they have to, take over the wife and the children. That was the habit those days. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தீர்க்கதரிசி ஒருவர் இருந்தார், அது நம்ம வாசிக்கிறோம். அந்த தீர்க்கதரிசி இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே அந்த இடத்துல தீர்க்கதரிசியுடைய பிள்ளைகளை கடன் கொடுத்தவன் என்ன செய்கிறான்? நான் அழைச்சிட்டு போறேன்னு வந்து, அழைச்சிட்டு போறதெல்லாம் கிடையாது, பிடிக்கிட்டு போறேன்னு சொல்றான்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தாயார், அந்த விதவை தாயார் அழுகுறாங்க. அந்த வேளையில் ஆண்டவர் தீர்க்கதரிசியை அனுப்பி ஒரு அற்புதத்தை செய்தார். எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்? ஆமீன். அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், கர்த்தர் நமக்கு மன்னிக்கிறார். நம்முடைய கடன்களை அவர் மன்னிக்கிறார். நம்முடைய பாவ கடன்களை நமக்கு மன்னிக்கிறார். நம்முடைய அநியாயங்களை நமக்கு மன்னிக்கிறார். நம்முடைய எல்லா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் மன்னிக்கிறார். அப்படிப்பட்டவர் அவர் நல்லவர். இன்றைக்கு நாமளும் அவங்கள போல எப்படி இருக்கணும்? மன்னிக்கிறவர்களா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்பதான் நம்ம நல்லவங்கன்னு சொல்ல முடியும். விசுவாசிக்கிறவங்கள ஒரு வழியா சொல்லுங்க. அப்ப நல்லவர்கள் எப்படி இருப்பாங்க? பிறருக்கு மன்னிப்பார்கள். அதை பத்தி இன்னைக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நாங்கள்லாம் சொல்லி வச்சுதான் வர்றது கிடையாது. இந்த பாட்டு செலக்ட் பண்ணது எப்போ செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க பிரதர். போன வாரம் ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு, போன சண்டே ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு. ஆனால் message, இந்த message வந்து இப்போ தான் message. ஆனால் நேற்று 2 நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு வாக்குத்தத்த வசனம் கிடச்சிது, 29ஆம் தேதி என்னவோ. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறருக்கு மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படிக்கு தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் ரத்தம் சிந்தும்படிக்கு அவர் அனுப்பினார். Only by the sacrifice people's sins were forgiven in those days. But Father God saw that his son, our Lord Jesus Christ, should go to the world and he should shed his blood as a sacrifice for the whole human beings, for their sins to be forgiven. எல்லா மன்னிப்பை பார்க்கிலும் பெரிய மன்னிப்பு என்ன தெரியுமா? பாவ மன்னிப்பு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாவ மன்னிப்பு என்னங்க? இப்போ எனக்கு நான் கொடுத்த பணத்தை கூட யாராவது எனக்கு மன்னிக்காம விட்டுறலாம். நான் பாவம் மன்னிக்கப்படாமல் இருந்தால் நான் எங்கே போவேன்? Where will I go if my sins are not forgiven? Where will I go? I will go to the place where God has already planned for. But it is not for us. விசுவாசிக்கிறவர்கள் சொல்லுங்க, உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை கர்த்தர் கொடுக்கல. கர்த்தர் நம்மளை மன்னித்திருக்கிறார். அவருடைய பாவம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு பரிசுத்த நற்கருணையிலும் நாம் அவருடைய மரணத்தை தெரிவிக்கும்படியாக இந்த பரிசுத்த நற்கருணையில நம்ம பங்கு பெறுகிறோம். ஹல்லேலூயா. அவருடைய மரணத்தை நாம் தெரிவிக்கிறோம். அவர் நமக்காக மரித்தார் என்பதை தெரிவிக்கிறோம். நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படி அவர் என்ன செய்தாரு? மரித்தார் என்று தெரிவிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் பாவம் மன்னிக்கப்பட்ட பொழுது அவன் தனக்கு கடன் கொடுத்தவனை பிடித்து என்ன செய்தானா? கழுத்தை பிடிச்சு நெரிச்சானா. bible அப்படி இருக்குது. கழுத்தை நெரித்தான். இங்க $10,000 இவனுக்கு மன்னிக்கப்பட்டுடுச்சு. You are forgiven $10,000. This guy is going on his way home. He found another debtor who was supposed to pay him only $1,000.
$10,000 மன்னிக்கப்பட்டாச்சு. அப்ப நம்ம எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம அப்படிதான் செய்யறோம். நம்முடைய கொடுமையான பாவங்கள் எல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. நம்ம இந்த சின்ன சின்ன பெட்டி பாவங்கள் செய்கிறவங்களா, பெட்டி பாவம்னா என்ன, சின்ன சின்ன பெட்டி கேஷ் சொல்லுவாங்க, பெட்டி பெட்டி பாவங்கள், அதாவது சின்ன சின்ன பாவங்களை செய்கிறாங்களா, அவங்கள பார்த்துட்டு பாவம் மன்னிக்கப்படாது, நான் உன்னைய மன்னிக்க மாட்டேன், உனக்கு அப்படி செய்ய மாட்டேன் சொல்லிட்டு இருக்கிறோம். நம்முடைய பாவங்களை கர்த்தர் மன்னிக்காவிட்டால் நம்ம எங்கேயோ போயிருப்போம் இல்லைங்களா? ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பிறரை மன்னிக்காம பிறர் செய்த சின்ன சின்ன பாவங்களை கூட நம்ம என்ன செய்கிறோம், எடுத்து மனசில் வச்சுட்டு தலையை தூக்கி ஆடிட்டு இருக்கிறோம். பிசாசு தான் அதை செய்யும். நீங்களும் நான் அப்படி செய்ய மாட்டோம். விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. அதனால நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு மன்னிப்பை அருளுகிறவர். அப்ப மன்னிப்பு எப்ப கொடுக்கப்படுகிறது? அவரை நோக்கி கூப்பிட, ஆண்டவரே பாவியாக என் மேல் கிருபையாக இரம் என்று நம்ம மன்னிப்பை கேட்கணும். தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான், அவன் கிருபை பெறுவான். அதுதான் உண்மை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3 தான் முடிஞ்சிருக்கு.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தர் நல்லவர். அவர் பாவிகளை நேசிக்கிறார். அவர்களுடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். எவ்வளவு பெரிய ஆண்டவர்! இந்த உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் எங்கேயாவது இருப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அவர் நம்முடைய ஆண்டவர். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் நல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். உங்களுக்கு அவர் தேவையான ஆலோசனைகளை கொடுப்பார். உங்களை சரியான பாதையிலே நடத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். நீர் நல்லவர், நீர் எங்களுக்கு நன்மை செய்கிறவர். எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை உம்முடைய பிள்ளைகளாக நீர் ஏற்றுக்கொண்டீர். எங்களுக்கு உம்முடைய வழியை தெரிவிக்கிறீர். நாங்கள் அதன்படி சரியான பாதையிலே நடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நேசித்து எங்களுக்காக நீர் யாவையும் செய்து முடிக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துவோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய திரு கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.